ஆச்சு.
ஆமோ ஐயா.
அந்த ஐயன பிள்ளைக்கும் தான் ஏ சின்ன நம்பி பாலனுக்கும்.
ஆமோ மன்னா. ஆமோ ஐயா.
ஏ 4 வயசுல நடந்தோடி விளையாடுறாவுல்ல, 5 வயசு முடிஞ்சு 6வது வயசு பிறக்கும் போது முத்துவீர பூலுடைய நினைக்காவும் நம்ம மக்கள் 2 பேர்ல மூத்தவா ஐயனா பிள்ளை, இளைய மகன் சின்ன நம்பி.
விளையாடுதா பிறக்கும் போது என்ன நினைக்கிறோமோ? ஐயனா பிள்ளை, இளைய மகன் சின்ன நம்பி.
அதனால இருவர்ல யார படிக்க வைப்போம்?
இருவரில் யாரை படிக்க வைப்போம்?
நம்ம மவா பொம்பளை பிள்ளை, அவ படிச்சு என்ன செய்ய போறா?
பொம்பளை பிள்ளை. என்ன செய்ய?
அவ ஊரா வீட்டுக்கு போறவா?
ஆமா.
நம்ம மவன் சின்ன நம்பியா கல்வியிலே கவியரசு பட்டம் வாங்கணும்,
சின்ன நம்பிய வேங்கணும்ல. ஆமா.
படியாத பாடத்தை படிக்க வைக்கணும்.
படிக்க வைக்கணும்.
6 வயதிலை கொண்டு அரும மகன் சின்ன நம்பிய குருகுலத்துல சேர்க்காங்க.
சின்ன நம்பிய குருகுலத்துல சேர்க்காங்க ஐயா. குருகுலம். அம்மா. என்னது?
பாடசாலை பாடசாலை அங்க கொண்டு என்னைக்கு சேர்க்காவோ?
பாடசாலை. என்னைக்கு சேர்க்காவோ?
புரட்டாசி மாசம் சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் விசயதசமி.
புரட்டாசி மாசம் விஜயதசமி.
அந்த சரஸ்வதி பூஜையில ஏட்ட வைத்து பூஜை செய்து விசயதசமி அன்னைக்கு பிள்ளைய படிக்க வைக்காங்க.
பூஜை செய்து படிக்க வைக்காங்கள்.
அரும மகனாகிய சின்ன நம்பியானவ
ஆமையோ.
படியாத பாடம் படித்துவாரா
பாடோமெல்லாம் சின்ன நம்பி
கல்லாதோரு
கல்வி எல்லாம்
கல்லாதொரு கல்வி எல்லாம் அங்க கட்டுவாரா
நம்பி.
சின்ன நம்பி. கல்லாதொரு கல்வி எல்லாம்
நம்பி
ஐயா ஏற்றம் குதிரை ஏற்றம் ஐயா அல்ல நம்பு சிலம்பு தொழில் அவரே முன்கரணம் பின்கரணம் ஐயா முதன்மையான தொழில் படித்தா அரிகரி கொண்ட வேலை எங்கு வழி குளிப்பிறக்கும் பாடங்கள் முதலாக
முதலாக
ஏ வந்தாரி வித்தைகளை படிச்சாரு.
படித்தாரே.
16 வயதாச்ச அருப்பலகளையும் படித்தார. ஐயா 26 வயதாச்ச 26 வயதாச்ச எல்லா கலைகளையும் படித்தார.
நம்பி
ஆமோ எல்லா கலைகளையும்
படித்தாரே.
ஐயா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்துக்கள்.
18. ஆமா.
அதிகரி கொண்டு வேந்தன் நெஞ்சு வழி குளிப்பிறக்கம் சீவக சிந்தாமணி குண்டலகேசி
ஆமா. அம்மா வளையாபதி மணிமேகலை.
தொல்காப்பியம்
ஆமா. தொல்காப்பியம் புறநானூறு அகநானூறு.
அகநானூறு எல்லா பாடத்தையும் படிக்காரியா.
அம்மா. எல்லா பாடத்தையும் படிக்கார் சின்ன நம்பி. அம்மா.
படியாத பாடமே இல்ல. அதுவும் இல்லாம வஸ்தாரித்தையும் படிச்சாரு.
படித்தார். படிச்சாரு.
ஆனை ஏற்றம், குதிரை ஏற்றம், வல்ல நம்பு, சிலம்பு தொழில்.
சிலம்பு தொழில்.
3 அடி சிலம்பம் 36 கால் வரிசை, 7 அடி சிலம்பம் 76 கால் வரிசை.
அம்மா. கால் வரிசை. கால் வரிசை. அம்மா.
வாள் வீச்சு, பட்டா வீச்சு, சுருள்வாள் வீச்சு எல்லாத்தையும் படிச்சுட்டாரு.
அம்மா. தோல்வி. வீச்சு. படித்தார்.
ஏ படிச்சு முடிக்க வயசு 16 வயசு.
16 வயது.
எல்லா தொழிலையும் முடிச்சாரு.
அம்மா.
தொழிலை முடிஞ்சு படிச்சு முடிச்ச உடனே அழகு பிள்ளை சின்ன நம்பி நேர அரண்மனைக்கு வராரு.
ஒண்ணு என்ன வாராரு.
அவருடைய அரண்மனைக்கு வந்து இருக்க மகனை கண்ட உடனே முத்துவீரன் பொருளையாலும், ஏ அப்பா 6 வயசுல பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்தான்.
வந்து உங்களுடையாலும் சேர்த்தோம்.
10 வருஷம் வயசு 16 வயசு.
16 வயசு ஆயிருக்க. அம்மா.
அதனால பிள்ளைய கண்டு ஆச்சார வாசல்ல ஆராத்தி எடுத்து பொட்டு வைத்து சின்ன நம்பி வீட்டுக்குள்ள வளைத்து வர அம்மாவும் அப்பாவும் புத்திமதி சொல்றாவோ, ஏ மகனே, ஏ ஐயா, ஏ நான் பெத்த மகனே.
அம்மா. வைத்து வர என்ன சொல்றாவோ? ஏ மகனே, ஏ ஐயா சின்ன நம்பி, ஏ நான் பெத்த மகனே, நான் பெத்த. அம்மா.
அதனால மகனே சின்ன நம்பி, நீ ஆனிலாத அழகனேடும் அதிவீர சுரனேடும் செக்கேட்டி வெப்பழக செந்தூருக்க பொட்டழக பஞ்சி தலையழக பாடவள்ளி பொட்டழ கோண தலையழக கோண தலையழக நீ குங்கு முக பொட்டழ மகனே குங்குமுக.
சின்ன நம்பி,
ஏ என் மகனே சின்ன நம்பி, முன்னழகை கண்டவர்கள் மோகிப்பார்கள் ஆயிரம் பேர், பின்னழகை கண்டவர்கள் பிரமிப்பார்கள் ஆயிரம் பேர். எம்மகனை சின்ன நம்பி கச்சை கட்டி வீதியில் வந்தா கர்ணன் என்று கையெடு, பீமன் கட்டி வீதியில் வந்தா பீமன் என்று கையெடுப்பா. ஆனழக சின்ன நம்பி பெண்களும் கண்டாரானா ஆத்த கண்ணு சக்கரான் உன்னையா அத்தா முன்ன அழைப்பாரு, கொல்லி கண்ணு சக்கரான் உன்னை கூப்பிடுவா கையத்தை, பாம்பு கண்ணு சக்கராத்தி பாம்பு கல்லு உன்னை பழி போட்டு உன்னைய பழி போட்டு.
என் மகனே சின்ன நம்பி, கோலத்தி சக்கராத்தி கொண்டவன்னு கூப்பிடுவா. வீரத்தி சக்கராத்தி கிண்டி கிளையுவாள் என் மகனே சின்ன நம்பி. ஏடா ஏ சின்ன நம்பி, நீ ஆளுல அழக, அதிர்வ சுரனா இருக்கேடா.
சின்ன நம்பி, நீ ஆளுல அழகண்டா, சுரனா இருக்கேடா.
ஏடா உன் அழக கண்டா 1000 பேர் ஆசைப்படுவா.
ஆசைப்படுவாள். அம்மா.
உன்னழக கண்டா உன்னை மோகிச்சு பாப்பா.
மோகி பாப்பா 1000 பேர்.
ஏடா அதுலயும் இந்த ஆந்த கண்ணு இருக்கு பாரு, ஆந்த கண்ணு சக்கராத்தி, உன்னை அத்தா அத்தா அப்படின்னு கையை தட்டி கூப்பிடுவா.
ஆந்த கண்ணு சக்கலாத்தி அத்தா அத்தான்னு கையை தட்டி கூப்பிடுவா.
ஏ கோழிக்கண்ணு சக்கராத்தி, கோழிக்கண்ணு அவ உன்னை கூப்பிடுவா கையை தட்டி.
அம்மா. கோழிக்கண்ணு சக்கலாத்தி கூப்பிடுவா கையை தட்டி.
ஆரத்தி சக்கராத்தி உன்னை அத்தான்னு கூப்பிடுவா.
கூப்பிடுவாள்.
முட்டை கண்ணு இருக்கு பாரு, முட்டை கண்ணு.
முட்டைக்கண்ணு.
ஆமா, இப்ப சில பேர் சாமி இருக்கும்போது பாலக்காரன்னு வச்சுக்கோங்களேன்.
அம்மா வயது பிடிக்காது.
அதனால நீ ஆனல அழகா அரண்மனை விட்டு போக வேண்டாம்டா மகனே.
போக வேண்டாம்டா மகனே.
ஏ சின்ன நம்பிய,
சின்ன நம்பியே,
நீ கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாது.
போகக்கூடாது மகனே.
நீ அரண்மனையில ஆசாரமா இருக்கணும்.